காலமே நீ எழுந்து கடவுளை துதி. காலமே நீ எழுந்து கடவுளை துதி.
கர்த்தர் நல்லவர். நல்ல ஒரு புதிய நாளை காண உதவி செய்திருக்கிறார். புதிய வருஷத்தின் துவக்க நாட்கள் இதுவரைக்கும் நடத்தினவர் இந்த வருஷத்திலும் நம்முடைய விசுவாசத்தை அறிந்திருக்கிறார். நம்ம நம்பிக்கையை விருத்தியடைய பண்ணுவாராக. இந்த நாளிலும் நம்முடைய பணிகளை செய்ய துவங்குவதற்கு முன்பதாக அவரை நோக்கி பார்க்கும்படிக்கு ஒன்று கூடி வந்திருக்கிறோம். இந்த ஜெப வேளையை கர்த்தர் நமக்கு ஆசீர்வாதமாக்கி தரும்படி கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி பார்க்கலாமா? நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, மறுபடியுமாய் நாங்கள் உம்மை மனதார துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். இதுவரையிலுமாய் நடத்தி வந்த பாதைகளை எல்லாம் நினைத்து பார்க்கிறோம் அப்பா. இப்பொழுதும் இது ஒரு புதிய வருஷம், புதிய நாள். ஆண்டவரே, நாங்கள் செய்ய இருக்கிற எல்லா பணிகளிலும் கர்த்தர் எங்கள் கூடவே இருந்து நடத்தப் போகிறதற்காய் ஸ்தோத்திரம். அந்த விசுவாசத்தோடு இந்த ஜெப வேளையும் உம்முடைய கரத்தில் கொடுக்கிறோம். கர்த்தர் இந்த ஜெப வேளையை எங்களுக்கு ஆசீர்வாதமாக்கி தாருங்க. நாங்கள் பாடுகிற பாடல், ஸ்தோத்திர பலிகள், ஜெப தூபங்கள், தியானங்கள் அனைத்தும் எங்கள் தேவனுக்கு முன்பாக ஆண்டவரே பிரீதியாய் இருக்கட்டும். உமக்கே மகிமை வர பண்ணுங்க. தாழ்த்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாக ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபங்களை கேட்டருளும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.
வழிநடத்தும் வல்ல தேவன் வாழ்வில் நாயகனே, வாழ்வில் நாயகனே, நம் தாழ்வில் நாயகனே. வழி நடத்தும் வல்ல தேவன் வாழ்வில் நாயகனே. வழி நடத்தும் வல்ல தேவன் வாழ்வில் நாயகனே, வாழ்வில் நாயகனே, நம் தாழ்வில் நாயகனே. வழி நடத்தும் வல்ல தேவன் வாழ்வில் நாயகனே. போகும் வழியை காட்டி நல்ல போதனை செய்வார். போகும் வழியை காட்டி நல்ல போதனை செய்வார். ஏகும் சொத்த மீது கண்கள் திருத்தி நடத்துவார். இயேசு திருத்தி நடத்துவார். வழி நடத்தும் வல்ல தேவன் வாழ்வில் நாயகனே. பாதை நோய்கள் வந்துன்பங்கள் வருத்திய போதோ, பாதை நோய்கள்
துன்பங்கள் வருத்திய
போதோ, பாதையில் நாம் சோர்ந்திடாமல் பலப்படுத்திடுவார். இயேசு திடப்படுத்திடுவார். வழி நடத்தும் வல்ல தேவன் வாழ்வில் நாயகனே. காடானாலும் மேடானாலும் கடந்து சென்றிடுவோம். காடானாலும்
மேடானாலும்
கடந்து சென்றிடுவோம். பாடானாலும் பாடி செல்வோம் பரவசமுடனே. இயேசு பரந்தான் நம்முடனே. வழி நடத்தும் வல்ல தேவன் வாழ்வில் நாயகனே. பரதேச பிரயாணிகளே நாம் வாழும் பாரினிலே, பரதேச பிரயாணிகளே நாம் வாழும் பாரினிலே, பரமானந்த தோடே செல்வோம் பரம நாட்டினிற்கே, இயேசு பரந்தம் வீட்டினிற்கே. வழி நடத்தும் வல்ல தேவன் வாழ்வில் நாயகனே, வாழ்வில் நாயகனே, நம் தாழ்வில் நாயகனே, வழி நடத்தும் வல்ல தேவன் வாழ்வில் நாயகனே.
அப்படியே இருக்கிற இடங்களை எல்லாரும் அப்படியே கண்களை மூடி கொஞ்சம் ஆண்டவர் அப்படியே நம்ம மகிமைப்படுத்த போகிறோம். இந்த காலை பொழுதுல புதிய ஒரு ஆண்டில் தேவ சமூகத்தில் வந்திருக்கிற நாம கொஞ்சம் ஆண்டவரை மகிமைப்படுத்தி தேவ பிரசன்னத்தை வாஞ்சித்து ஆண்டவரை நம்மோடு கூட இந்த காலை பொழுதுல வந்து வாசம் பண்ண வைக்க நம்முடைய துதி ஸ்தோத்திரங்களை ஆண்டவருக்கு அப்படியே செலுத்த போகிறோம். ஸ்தோத்திரம் பிதாவே, ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். நல்லவரே உம்மை துதிக்கிறோம், வல்லவரே உம்மை துதிக்கிறோம், மகிமையானவரே உம்மை துதிக்கிறோம், மாட்சிமை நிறைந்தவரே உம்மை துதிக்கிறோம், எல்ஷடாய் உம்மை துதிக்கிறோம், இருக்கிறவராக இருக்கிறவரே உம்மை துதிக்கிறோம், சகலத்தையும் செய்ய வல்லவரே உம்மை துதிக்கிறோம், அனைத்தையும் செய்து முடிக்கும் ஆற்றல் உள்ளவரே உம்மை துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம். ஒருவராய் பெரிய அதிசயங்களை செய்கிறவரே உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம். நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவரே உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம். மகிமையானவரே உம்மை துதிக்கிறோம், மாட்சிமை நிறைந்தவரே உம்மை துதிக்கிறோம், கிருபைகளை பெருக பண்ணுகிறவரே உம்மை துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம் அப்பா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உன்னதரே, உயர்ந்தவரே, இந்த வேளையில கூட தகப்பனே உமக்கு நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். ஓர் ஆண்டு முழுவதும் எங்களை கண்மணி போல பாதுகாத்து இந்த புதிய ஆண்டையும் காண செய்த கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம் அப்பா. தகப்பனே, பாதுகாத்தீங்களே, நன்றி அப்பா. ஜீவன் தந்தீரே, நன்றி ஆண்டவரே.
நன்றி
பலன் தந்தீரே, நன்றி அப்பா. சோர்ந்து போன நேரத்தில் தைரியப்படுத்தினீரே, நன்றி அப்பா.
நன்றி அப்பா.
கை தூக்கி நிறுத்தினீரே, நன்றி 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 இயேசுவே, நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே. மகிமை மாட்சிமை நிறைந்தவரே, உம்மை நாங்கள் உயர்த்தி மகிமைப்படுத்துகிறோம் அப்பா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உமக்கு ஸ்தோத்திரம் சொல்லுகிறோம். நீர் எங்கள் மேல் வைத்த அன்பிற்காய் நன்றி அப்பா. இப்பொழுது கூட ஆண்டவரே, எங்களுடைய பாவங்கள் சாபங்கள் எல்லாவற்றையும் மன்னித்து ஆவியானவரே எங்கள் மத்தியில் வந்து அசைவாடுவீராக. மகிமையின் ராஜாவே எங்கள் மத்தியில் வந்து அசைவாடுவீராக. பரிசுத்த ஆவியானவர் ஒவ்வொரு பிள்ளைகளை ஆட்கொண்டு வழி நடத்தட்டும் ஐயா. கிருபைகளை பெருக பண்ணுங்கப்பா. இந்த ஜெப வேளையில கூட தகப்பனே, யார் யாருமே உயர்த்தி மகிமைப்படுத்தினாங்களோ அத்தனை பிள்ளைகளுடைய பாவங்கள் சாபங்கள் எல்லாவற்றையும் மன்னித்து பரிசுத்த ஆவியானவர் ஆட்கொண்டு வழி நடத்துவீராக. நீரே உன்னதர், நீரே உயர்ந்தவர், தேவனாகிய கர்த்தர் இந்த நாளில கூட முழுவதுமா எங்களை ஆட்கொண்டு வழி நடத்தும்படியால் உம்முடைய கிருபையினால் எங்களை மூடிக்கொள்ளுங்கப்பா. இப்பொழுது கூட நம்முடைய வேத வசனத்தை வாசித்து தியானிக்க போகிறோம். எங்களோடு கூட பேசுவீராக, எங்களோடு கூட பேசுவீராக. கிருபைகள் பெருகட்டும். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
ஆமென். மத்தேயு சுவிசேஷம் 15ஆம் அதிகாரம். மத்தேயு 15ஆம் அதிகாரம் 29-லிருந்து 39ஆம் வசனம் வரைக்கும். 29-லிருந்து 39 வரைக்கும்.
இயேசு அவ்விடம் விட்டு புறப்பட்டு கலிலேயா கடலருகே வந்து ஒரு மலையின் மேல் ஏறி அங்கே உட்கார்ந்தார்.
அப்பொழுது சப்பானிகள், குருடர், ஊமையர், ஊனர் முதலிய அநேகரை திரளான ஜனங்கள் கூட்டிக் கொண்டு இயேசுவினிடத்தில் வந்து அவர்களை அவர் பாதத்திலே வைத்தார்கள். அவர்களை அவர் சொஸ்தப்படுத்தினார்.
ஊமையர் பேசுகிறதையும் ஊனர் சொஸ்தமடைகிறதையும் சப்பாணிகள் நடக்கிறதையும் குருடர் பார்க்கிறதையும் ஜனங்கள் கண்டு ஆச்சரியப்பட்டு இஸ்ரவேலின் தேவனை மகிமைப்படுத்தினார்கள்.
பின்பு இயேசு தம்முடைய சீஷர்களை அழைத்து, ஜனங்களுக்காக பரிதவிக்கிறேன், இவர்கள் என்னிடத்தில் 3 நாள் தங்கியிருந்து சாப்பிட ஒன்றுமில்லாதிருக்கிறார்கள். இவர்கள் பட்டினியாய் அனுப்பிவிட எனக்கு மனதில்லை, வழியில் சோர்ந்து போவார்களே என்றார்.
அதற்கு அவருடைய சீஷர்கள், இவ்வளவு திரளான ஜனங்களுக்கு திருப்தி உண்டாகும்படி வேண்டிய அப்பங்கள் இந்த வனாந்தரத்தில் நமக்கு எப்படி அகப்படும் என்றார்கள்.
அதற்கு இயேசு, உங்களிடத்தில் எத்தனை அப்பங்கள் உண்டு என்று கேட்டார். அவர்கள், 7 அப்பங்களும் சில சிறு மீன்களும் உண்டு என்றார்கள்.
அப்பொழுது அவர் ஜனங்களை தரையிலே பந்தி இருக்க கட்டளையிட்டு,
அந்த 7 அப்பங்களையும் அந்த மீன்களையும் எடுத்து ஸ்தோத்திரம் பண்ணி பிட்டு தம்முடைய சீஷர்களிடத்தில் கொடுத்தார். சீஷர்கள் ஜனங்களுக்கு பரிமாறினார்கள்.
எல்லாரும் சாப்பிட்டு திருப்தி அடைந்தார்கள். மீதியான துணிக்கைகளை 7 கூடை நிறைய எடுத்தார்கள்.
ஸ்திரீகளும் பிள்ளைகளும் தவிர சாப்பிட்ட புருஷர் 4000 பேராயிருந்தார்கள்.
அவர் ஜனங்களை அனுப்பிவிட்டு படவில் ஏறி மக்தலாவின் எல்லைகளில் வந்தார். கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே மறுபடியுமாய் உங்களை அனைவரையும் புதிய வருஷத்துல இந்த துவக்க நாட்களிலே காலமே நீ எழுந்து கடவுளை துதி என்கிற இந்த குடும்ப ஆசீர்வாத ஜெப வேளையில அன்போடு கூட வரவேற்கிறோம், வாழ்த்துகிறோம். கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார். நிச்சயமாகவே தொடர்ந்து வரக்கூடிய நாட்களிலேயும் நேர்த்தியாய் நம்மை நடத்துவாராக. இன்றைக்கும் வாசிக்க கேட்ட ஒரு வேத பகுதி அருமையாக சொல்லப்பட்டிருக்கிற காரியத்தை நம்ம வாசிக்க கேட்டோம். ஆமாம், 7 அப்பங்கள் சில சிறு மீன்கள் இவைகளை கொண்டு 4000 பேரை போஷிக்கிறார். ஆமா, இதற்கு முன்பதாக ஒரு சம்பவத்தை வாசிப்போம். இதுக்கு முந்தின அதிகாரங்கள்ல ஆமா, 5 அப்பங்களும் 2 மீன்களும் அவைகளை கொண்டு 5000 பேரை போஷித்த ஆண்டவர். ரெண்டு சம்பவமும் ஒண்ணுன்னு சொல்லக்கூடாது, சரியா? ரெண்டு சம்பவமும் ஒண்ணுன்னு சொல்லக்கூடாது. ஏன்னா அந்த 5 அப்பம் சம்பவம் வந்து யோவான் ஸ்நானன் கொலை செய்யப்பட்ட உடனே, அதாவது அவனை சிரச்சேதம் பண்ணிடுறார், சரிதானே? ஏரோதியாருடைய குமாரத்தி நடனமாடியது நிமித்தமாய் பரிசு கேட்கும் போது தலையை கேட்டு வாங்கி யோவான் ஸ்நானன் கொலை செய்யப்படுகிறார். இவருக்குள்ள ஒரு பெரிய கவலை, கவலை அப்படின்னு சொல்ல, என்ன சொல்ல, பெரிய ஒரு பாரம், இப்படி இருக்கிறாங்களே அப்படின்னு சொல்லி அவர் அவ்விடமாய் விட்டு விலகி இன்னொரு இடத்துக்கு போகிறார். இப்போ அவர் எங்க போறார்னு பார்த்து ஜனங்களும் அங்க போறாங்க. அவங்களை எல்லாரையும் பார்க்கிறார். மேய்ப்பன் இல்லாத ஆடுகளைப் போல இருக்கிறாங்களேன்னு சொல்லி அவங்களுக்கு ஆழ்ந்த சத்தியங்களை உபதேசிக்கிறார். சாயங்காலம் ஆகும்போது சீஷர்கள் சொல்றாங்க, இவரெல்லாம் அனுப்பிடும், இவங்க சாயங்காலம் ஆயிட்டு சாப்பிட்றதுக்கு ஒன்றும் இல்லை கஷ்டம் அப்படின்னு காலையிலிருந்து சாயங்காலம் வரைக்கும் பிரசங்கம் கேட்ட ஜனங்களுக்காக சீஷர்கள் பரிஞ்சு பேசுறாங்க. அப்போ இயேசு சொல்றாங்க, நீங்களே கொடுங்க அப்படின்னு சொல்றார். அந்த அனுபவம் தான் அந்த 5 அப்ப அனுபவம். இந்த 7 அப்பம் சில சிறு மீன்கள் அப்படி அல்ல, 3 நாள். அப்ப வசனத்துல வாசு பார்த்தீங்கன்னா அப்படி சொல்லப்பட்டிருக்கிறது. எங்க அப்படி பார்த்தீங்கன்னா நம்மளை 3 நாளாக இங்கே இருக்கிறாங்களே இவங்களுக்கு. ஆமாம், 32ஆம் வசனம் அன்னைக்கு 15வது அதிகாரத்தில் மத்தேயு 32ஆம் வசனத்தில் வாசு பார்த்தீங்கன்னா, இவர்கள் என்னிடத்தில் 3 நாள் தங்கி இருந்து சாப்பிட ஒன்றுமில்லாது இருக்கிறார்கள். 3 நாளாக என்கிட்ட தங்கியிருக்காங்க, என்கிட்ட சாப்பிட்றதுக்கு ஒன்றும் இல்லையே கொடுங்க அப்படின்னு சொல்லும்போது தான் உங்ககிட்ட என்ன இருக்கு? சரியா? அப்போ 2 சம்பவம் வேற வேற. அது ஒரு நாளை சாயங்காலம், இது 3 நாளைக்கு அப்புறம் கொடுக்குற சாப்பாடு. 7 அப்பம் சில சிறு மீன்கள் எல்லாரையும் பந்தி இருக்க பண்ணி எல்லாருக்கும் கொடுக்கறத பார்க்குறோம். சரி, இன்னைக்கு நம்ம தியானத்திற்கு தெரிந்து கொண்ட வசனம் அதே 32ஆம் வசனம். இந்த 32ஆம் வசனம் கடைசியா பார்த்தீங்கன்னா, இவர்களை பட்டினியாய் அனுப்பிவிட எனக்கு மனதில்லை, வழியில் சோர்ந்து போவார்களே என்றார். இவர்களை பட்டினியாய் அனுப்பிவிட எனக்கு மனதில்லை, வழியில் சோர்ந்து போவார்களே. ஆமா, ஒரு பரிதவிக்கிற ஒரு ஆண்டவர், பரிதவிக்கிற ஒரு ஆண்டவர். பிரியமானவர்களே, இந்த காலை நேரத்துல உங்களை பார்த்து நாங்க சொல்ல முடியும், உங்களுக்காகவும் நமக்காகவும் பரிந்து பேசுகிற ஒரு ஆண்டவர் இருக்கிறார். நம்ம காரியத்தை குறித்து அக்கறையுள்ள கரிசனை உள்ள ஒரு ஆண்டவர் இருக்கிறார். ஒருவேளை அவருக்கு பாதத்திலேயே காத்திருந்து 3 நாளா அவருடைய வாயின் வார்த்தைகளையே கவனித்துக் கொண்டிருந்த பிள்ளைகள் வழியில போகும்போது சோர்ந்து போயிருமே அப்படின்னு சொல்லி அவர்களுக்காக பரிதவிக்கிற ஆண்டவரை பார்க்கிறோம். ஏன் இன்னைக்கும் இதே அனுபவத்துல 3 நாள் ஆயிற்று, என் காரியம் ஒன்றும் வாய்க்கல அப்படி சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்களா? நான் எதிர்பார்த்தது ஒன்றும் நடக்கலை அப்படின்னு சோர்ந்து போயிருக்கிறீங்களா? நான் இதுவரைக்கும் அநேக நேரங்களில் ஒவ்வொன்றா மாற்றி மாற்றி ட்ரை பண்ணி பார்த்தேன். என் தொழிலில், என் வியாபாரத்தில், வேலைவாய்ப்பு விஷயத்தில் எனக்கு ஒரு முன்னேற்றமே இல்லை அப்படின்னு சொல்லி புலம்பிக்கிட்டு இருக்கிறீங்களா? கவலைப்படாதிருங்க. நமக்காக பரிதபிக்கிற ஒரு கர்த்தர் இருக்கிறார். என் பிள்ளைங்க சோர்ந்து போயிருவாங்களேன்னு சொல்லி நமக்கு பரிந்து நம்முடைய காரியங்களை செயல்படுத்துகிற ஒரு ஆண்டவர் நமக்கு இருக்கிறார். நிச்சயமா நிச்சயமா கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்து விடு அப்படின்னு சொல்லி வேதம் சொல்லுகிறது. அவர் உன்னை ஆதரிக்கிறவர், நீதிமானை ஒருபோதும் தள்ளாட விடுகிற கர்த்தர் அல்ல. இன்றைக்கு இந்த காலை நேரத்திலும் இந்த சம்பவத்தின் மூலமாக ஆண்டவர் நமக்கு எவ்வளவு நல்லவர் என்பதை நாம் அறிந்து கொள்ள முடியும். சோர்ந்து போவார்களேன்னு சொல்லி, ஆமா, இரக்கமுள்ளவராய் நம்ம மேல பரிதவிக்கிற ஆண்டவர். இங்க யாத்திராகம புஸ்தகத்துல பார்த்தீங்கன்னா ஆண்டவர் அப்படி சொல்லுவார், நான் இரக்கமுள்ளவராயிருக்கிறேன், நான் இரக்கமுள்ளவராயிருக்கிறேன். அதே போல யாத்திராகமத்துல பின்னாடி வந்து உள்ள அதிகாரங்களை பார்த்தீங்கன்னா, ஆமாம், 34 35 இருக்கும். நான் இரக்கமும் மன உருக்கமும் நீடிய சாந்தம் மிகுந்த பொறுமையுள்ளவனாய் இருக்கிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தைகளை பார்க்கிறோம். அப்போ அவர் இரக்கம் உள்ளவர், இரக்கம் உள்ளவர். அப்படியானால் இன்றைக்கு இந்த வருஷத்தின் துவக்கத்துல வந்திருக்கிறோம். எப்படி இருக்குமோ, எப்படி நடத்த போறோமோ, என்ன செய்ய போறோமோ அப்படின்னு பயப்படுறீங்களா? பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா மத்தேயு சுவிசேஷத்துல மத்தேயு சுவிசேஷகன் தன்னுடைய 6வது அதிகாரத்துல ஒரு வசனத்தை இவ்விதமாய் எழுதி வச்சிருக்கிறாரு. எப்படி? 6வது அதிகாரம் 8வது வசனத்தை நான் வாசிக்கட்டுமா? ஆமா ஆமா. நீங்கள் வேண்டிக் கொள்ளுகிறதற்கு முன்னமே, நீங்கள் வேண்டிக் கொள்ளுகிறதற்கு முன்னமே அவர் உங்களுக்கு இன்னது தேவை என்று அவர் அறிந்திருக்கிறார். உங்களுக்கு எது தேவையோ அதை ஆண்டவர் அறிந்திருக்கிறார். ஆகவே தான் சொல்லுகிறோம், உங்களுக்காக பரிதவிக்கிற கர்த்தர் எது தேவைன்னு சொல்லி ஆண்டவருக்கு தெரியும். உங்களுக்கு கொடுப்பதற்கு அவர் போதுமானவராய் இருக்கிறார். ஏற்ற காலத்துல சரியான சமயத்துல அதை உங்களுக்கு தருவார். பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஆமா, மத்தேயு சுவிசேஷம் இந்த வார்த்தையை ரொம்ப அழகா எழுதியிருக்கிறார். பாருங்க, ஆபிரகாமை அழைக்கும் போது 12வது அதிகாரத்துல வாசிச்சு பார்த்தீங்கன்னா அவனுக்கு 75 வயசு. ஆமா, 75 வயசுனா அவன் என்ன பாரத்துல இருந்தாரோ, என்ன ஏக்கத்துல, பெருமூச்சில, கவலையில இருந்தாரோ நாம அறியும். ஆனாலும் ஆண்டவர் அழைக்கும் போது அழகா அழைக்கிறார். ஆமா, அழைச்சிட்டு 26ஆம் அதிகாரத்துல ஈசாக்கினுடைய மோரியா மலை சம்பவத்துக்கு அப்புறமா ஆண்டவர் அழகா சொல்லுகிறார், உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன்னை பெருகவே பெருக பண்ணி. இந்த வார்த்தையை சொல்லுகிற கேட்கும் போதே அவ்வளவு சந்தோஷமா இருக்குது. பாருங்க, ஆண்டவர் ஆபிரகாமை அழைத்தவர் அவனுடைய வாழ்க்கையில காரியங்கள் ஒன்றும் வாய்க்கலன்னு தெரிஞ்சிருந்த பிறகும் ஆண்டவர் தாம் அழைத்த அழைப்பை அங்கு உறுதிப்படுத்துகிறார். உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன்னை பெருகவே பெருக பண்ணி அப்படி சொல்லுகிறத பார்க்கிறோம்.
எனக்கு அன்பானவர்களே, அழைத்தவர் உண்மையுள்ளவர். அவர் உங்களை கைவிடுவாரா? அவர் மறந்து போவாரா? இல்லை. அவர் பரிதபிக்கிற ஒரு கர்த்தராய் இருக்கிறார். பரிதபிக்கிற ஒரு கர்த்தராய் இருக்கிறார். ரோமாபுரி சபைக்கு எழுதுகிற பொழுது பவுலப்போஸ்தலனும் இதை அப்படியே உறுதிப்படுத்துகிறார். நீங்க 8வது அதிகாரத்துக்கு வந்தீங்கன்னா, ரோமர் 8ஆம் அதிகாரம் 26ஆம் வசனத்துல வாசிச்சு பார்த்தீங்கன்னா, ஆவியானவர் தாமே வாக்கு கடங்காத பெருமூச்சுகளோடு நமக்காக வேண்டுதல் செய்கிறார். எவ்வளவு நல்ல கர்த்தர் நமக்கு இருக்கிறார். எவ்வளவு நல்ல ஒரு தெய்வம் நமக்கு இருக்கிறார். ஆமா, என் பிள்ளைங்க சோர்ந்து போயிருவாங்களே, என் பிள்ளைங்க மனமடிவு அடைஞ்சு போயிருவாங்களே, என் பிள்ளைங்க நம்பிக்கையெல்லாம் இழந்து போயிருவாங்களே, என் பிள்ளைங்க வாழ்க்கையில சோர்ந்து போயிருவாங்களேன்னு சொல்லி பரிதபிக்கிற கர்த்தர் உங்களுக்கு இருக்கிறார். இன்றைக்கு இந்த காலை நேரத்துல இதுவரைக்கும் குணமாக்க முடியாத ஒரு வியாதியோடு பலவீனத்தோடு இருக்கிறீங்களா? இன்றைக்கு சொல்லுங்க, எனக்கு பரிதபிக்கிற ஒரு கர்த்தர் இருக்கிறார், எனக்காக பரிதபிக்கிற ஒரு கர்த்தர் இருக்கிறார். அப்படி சொல்லுங்க, வாய்விட்டு சொல்லுங்க. உங்க பிள்ளைங்க காரியத்துல ஒரு நன்மை உண்டாகலையா? இன்னைக்கு சொல்லுங்க, எனக்காக பரிதபிக்கிற ஒரு கர்த்தர் இருக்கிறார். அவர் என் காரியத்தை தேவையை இன்னதென்று அறிந்திருக்கிறார், நன்மை தருவார். ஒரு நம்பிக்கையோடு இன்னைக்கு சொல்லுங்க. விசுவாசிக்கிற நீங்க பாக்கியம் உள்ளவர்கள். ஏன்னா கர்த்தரை தெய்வமாக கொண்ட ஜனம் பாக்கியம் உள்ளது. இன்றைக்கு இந்த காலை நேரத்துல இந்த மறுபடியும் மறுபடியும் சொல்லுகிறேன், என் பிள்ளைங்க சோர்ந்து போயிருவாங்களேன்னு சொல்லி பரிதவிக்கிற ஒரு ஆண்டவர் நமக்கு இருக்கிறார். பரிதவிக்கிற ஆண்டவர் வெறுமையா விட்டு விடுவாரா? நிச்சயமாய் ஆசீர்வதித்து அனுப்புவார். அந்த ஜனங்களை வழியில போகும்போதே சோர்ந்துடக்கூடாதுன்னு சொல்லி அவங்களுக்கு அப்பம் மீன் கொடுத்து அனுப்பினார். எவ்வளவு சந்தோஷம்! அதே கிருபையை இன்னைக்கு உங்களுக்கு தருவார். உங்க குடும்பத்தின் காரியங்களில், உங்க கையின் பிரயாசத்தின் காரியங்களில், உங்கள் மற்ற எதிர்பார்த்திருக்கிற காரியத்துல உங்களுக்கு நன்மையை செய்கிற கர்த்தர் ஒருவர் இருக்கிறார். ஆனப்படினாலே அவரை அண்டிக் கொள்ளுவோம், அவருடைய வார்த்தைகளுக்கு செவி கொடுப்போம். அவர் உங்களுக்கு தேவையானதை கரெக்டாக தந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. அந்த நம்பிக்கையோடு கூட அப்படியே முழங்கால் போட்டு ஜெபம் பண்ணுவோமா?
எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல காலை பொழுதுக்காய் உம்முடைய சமூகத்தில் வருகிறோம். புதிய நாளுக்காய் காலமே நீ எழுந்து கடவுளை துதி என்கிற இந்த ஜெப வேளைக்காய் உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா.
எங்களுக்காக பரிதபிக்கிற தேவனாய் நீர் இருக்கிறபடியால் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்கள் ஒவ்வொருவருடைய தேவைகளுக்காக பரிதபிக்கிற கர்த்தராய் நீர் இருக்கிறபடியால் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்களுக்குள்ள தேவைகளை பூர்த்தி செய்ய நீர் எடுக்கிற முயற்சிகளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நாங்கள் சோர்ந்து போகக்கூடாது என்று சொல்லி ஆண்டவரே நீர் எங்களுக்காக செய்கிற எல்லா காரியங்களுக்காய் உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஐயா, நன்றி சொல்லுகிறோம். இந்த ஜெப வேளையில் இணைந்திருக்கிற பிள்ளைகள் காரியங்களுக்காய் பிள்ளைகள் சோர்ந்து போகாதபடி ஆண்டவரே, பல ஆண்டவரே நிலைகளில் பிள்ளைகள் ஆண்டவரே மாட்டி தவிக்கிற பிள்ளைகள் அதிலே சோர்ந்து போகாதபடி, குறைவுகளோடு கூட இருக்கிற பிள்ளைகள் சோர்ந்து போகாதபடி, வியாதியோடு இருக்கிற பிள்ளைகள் சோர்ந்து போகாதபடி, பிள்ளைகள் ஆண்டவரை தைரியப்படுத்தும் விதமாய், பிள்ளைகள் தேவைகளை சந்திக்கும் விதமாய் அற்புத அதிசயங்களை இந்த காலை வேளையில நடப்பிக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். ஒவ்வொருவருடைய தேவை இன்னதென்று உமக்கு தெரியும் ஐயா. ஒவ்வொருவருடைய தேவைகள் உமக்கு இன்னதென்று தெரியும். என் தேவன் பிள்ளைகள் தேவைகளை எல்லாம் சந்தித்து வழி நடத்துவீராக. பிள்ளைகளுடைய தேவைகள் எல்லாம் சந்தித்து வழி நடத்துவீராக. தகப்பனே, இந்த ஜெப வேளையில இணைந்திருக்கிற பிள்ளைகள் வியாதியோடு இருப்பார்களேனால் இந்த காலை பொழுதுல ஒரு சுகம் உண்டாகட்டும், சுகம் உண்டாகட்டும், பலவீனங்கள் மாறட்டும், பலன் உண்டாகட்டும் ஐயா. உச்சன் தலைமுதல் உள்ள கால் வரை இருக்கக்கூடிய அத்தனை பலவீனங்களும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் மாறுவதாக, மாறுவதாக. ஒரு அற்புதத்தை காண செய்வீராக, ஒரு அதிசயத்தை காண செய்வீராக. ரட்சிக்கப்படாத பிள்ளைகள் ரட்சிக்கப்படட்டும். பாவ பழக்க வழக்கத்தில் சிக்கி தவிக்கிற பிள்ளைகள் அதிலிருந்து விடுபட உதவி செய்யுங்கப்பா. படிக்கிற பிள்ளைகளுக்கு நல்ல ஞான தெரிவை கொடுங்க ஆண்டவரே. படிப்பில் கவனம் செலுத்த உதவி செய்யுங்க. சிறந்த ஞாபக சக்தி உண்டாகட்டும். அரசு தேர்வு இந்த ஆண்டு எழுத இருக்கிற பிள்ளைகளுக்கெல்லாம் விசேஷித்த கிருபை பிள்ளைகளை தாங்கட்டும். நல்ல ஆயத்தப்பட உதவி செய்யுங்கப்பா. வேலை வாய்ப்புக்காக காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு நல்ல வேலை கிடைக்கட்டும். படிப்புக்கேற்ற திறமைக்கேற்ற அனுபவத்திற்கேற்ற வேலையை கொடுத்த பிள்ளைகளை ஆசீர்வதிப்பீராக. குறைவுகள் எல்லாம் நிறைவாக்குங்கப்பா. ப்ரமோஷன் டிரான்ஸ்ஃபருக்காக காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு அது கிடைக்கும்படி செய்யுங்க. வேலை பார்க்குற இடத்துல கீழே உள்ளவர்களுக்கும் கூட வேலை பார்க்கிறவர்களுக்கும் மேலதிகாரிகள் கண்களிலும் தயவு கிடைக்க உதவி செய்யுங்கப்பா. திருமண தடைகளை மாற்றுங்க. திருமணம் நிச்சயிக்கப்பட்டு நடக்கட்டும். நிச்சயிக்கப்பட்ட திருமணத்துக்கான எல்லா பண தேவை பொருள் தேவைகளையும் ஆண்டவர் சந்திப்பீராக. தகப்பனே, குடும்பத்தில் கற்பத்தடையோடு இருக்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். கற்ப தடைகள் இயேசுவின் நாமத்தில் மாறுவதாக. கற்ப தடைகள் இயேசுவின் நாமத்தில் மாறுவதாக. என் தேவன் பெரிய காரியங்களை செய்வீராக. என் தேவன் பெரிய காரியங்களை செய்வீராக. தகப்பனே, பெரிய காரியங்களை செய்ய போறதற்காய் நன்றி சொல்லுகிறோம். தகப்பனே, குடும்பத்தில் சமாதான சந்தோஷம் உண்டாகட்டும். பிரிவினைகள் மாறட்டும்.
கையின் பிரயாசங்களை ஆசீர்வதிங்க. செய்கிற விவசாயிகள் ஆசீர்வதிக்கப்படட்டும். செய்கிற வியாபாரங்கள் ஆசீர்வதிக்கப்படட்டும். செய்கிற தொழில் ஆசீர்வதிக்கப்படட்டும். என் தேவன் பெரிய காரியங்களை செய்வீராக. என் தேவன் பெரிய காரியங்களை செய்யுங்கப்பா. நஷ்டங்கள், தோல்விகள், முடக்கங்கள் மாறி, கடன் பாரங்கள் மாறி, கடன்கள் எல்லாம் அடைக்க புதிய வாசலை ஆண்டவர் திறக்கும்படியாக ஜெபிக்கிறோம். பிள்ளைகளுக்காக பரிதவிக்கிற ஆண்டவர் இந்த கடன் சுமையிலிருந்து பிள்ளைகள் வெளியே வர உதவி செய்யுங்கப்பா. வீடு கட்டுகிற காரியங்களுக்காக ஜெபிக்கிறோம். வீடு கட்டுற காரியத்தில் காணப்படுகிற தடைகள் விலகட்டும். எல்லா தடைகள் விலகட்டும். வீட்டு கட்டுமான பணியை துவங்க உதவி செய்யுங்க. கட்டப்பட்டு கொண்டிருக்கிற வீடுகள் கட்டி முடிக்கப்பட உதவி செய்யுங்க. என் தேவன் பெரிய காரியங்களை செய்யுங்கப்பா. இன்றைக்கு பிறந்த நாள், திருமண நாள் காண்கிற பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. இந்த புதிய ஆண்டு பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதமான ஆண்டாக அமையட்டும். நன்மை கிருபையும் பெறுகிற ஆண்டாக அமையட்டும். எதிர்பார்ப்புகள் நிறைவேறட்டும் ஐயா. இந்த நாள் முழுவதும் உம்முடைய பிரசன்னத்தில் மூடிக்கொள்ளுங்க ஆண்டவரே. பிள்ளைகள் எங்க போனாலும் வந்தாலும் உம்முடைய சமூகம் முன் செல்லட்டும், பாதுகாக்கட்டும். ரத்த கோட்டைகளை மறைத்துக் கொள்ளுங்க. தீங்கு பிள்ளைகளை துக்கப்படுத்தாதபடி அதற்கு விலக்கி காத்துக் கொள்ளுவீராக. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவர் பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி.
ஆமென், ஆமென். கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே.
என் ஆத்துமாவே கர்த்தரை, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென்.
ஆமென். பிரியமானவர்களே, இந்த ஆண்டிலும் ஒவ்வொரு நாளும் காலையில் நடக்கிற காலமே நீ எழுந்து கடவுளை துதி என்கிற இந்த குடும்ப ஆசீர்வாத ஜெப வேளையில குடும்பமாய் பங்கு பெறுங்கள். அந்தந்த நாளுக்கு தேவையான ஆசீர்வாதங்களை அந்தன்றைக்கு தந்து வழி நடத்துவார். மீண்டும் நாளைக்கு காலமே நீ எழுந்து கடவுளை துதி என்கிற இந்த குடும்ப ஆசீர்வாத ஜெப வேளையில உங்களை சந்திக்கிறோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.